Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்கன்னு பாத்தீங்கன்னா S I study பிளானுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் பத்தி தான் நீங்க பார்க்க போறீங்க. So S I study plan, எந்த ஒரு விஷயத்தையுமே பிளான் பண்ணி பண்ணணும், இல்லைன்னா இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நகைச்சுவை நடிகர் வடிவேல் சார் முதற்கொண்டு எல்லாருமே நமக்கு அது கொடுத்த ஒரு பெஸ்ட் அட்வைஸ் தான். ஸோ இன்னைக்கு இந்த ஸ்டடி பிளான்ல எஸ்ஐ எக்ஸாம்ஸ்க்கு எப்படி மாணவர்களாகி நீங்க ப்ரிப்பேர் பண்ணணும்? எல்லாருமே டிகிரி முடிச்ச ஸ்டூடெண்ட், பயம் என்பது கண்டிப்பா இருக்கக்கூடாது. ஸோ நிறைய பேர் நினைப்பீங்க, நான் வந்து போன முறை கூட எக்ஸாம் அப்பியர் ஆனேன் சார், ஜஸ்ட்ல வெளியே வந்துட்டேன், பிசிக்கல் வெளியே போனேன், ஜஸ்ட்ல வெளியே வந்துட்டேன், போங்க சார் எனக்கு ஹோப்பே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ இரு இப்போ படிக்கிறவங்க கூட என்னாலாம் முடியல சார், எனக்கு சாதாரண மேக்ஸ்ல வந்து ஒரு டிவிஷன் மல்டிப்ளிகேஷன் கூட வர மாட்டேங்குது, என்னாலாம் முடியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு இருப்பீங்க. ஸோ உனக்கு ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்லட்டுமா? ஆ விழுந்துருவோம்னு தெரிஞ்சும், விழுந்து அடிபடும்னு தெரிஞ்சும், தெரிஞ்சும் மட்டும் இல்லை விழுந்து அடியும் பட்டிருக்கு, அப்படி இருந்துமே பயந்து நீ ஒதுங்கிருந்தனா இன்னைக்கு உன்னால ஒரு சைக்கிள் கூட ஓட்ட முடிஞ்சிருக்காது. கரெக்டா? விழுந்துருவோம்னு தெரியும், விழுந்தும் அடியும் பட்டிருக்கு, அப்படி இருக்கிறத எல்லாமே தெரிஞ்சுமே நீ சைக்கிள் ஓட்ட ரிஸ்க் எடுத்த. ஒரு ரிஸ்க் எடுத்ததுல தானே இன்னைக்கு சைக்கிள் ஓட்டின, பைக் ஓட்டுற, ஏன் ட்ரெயினையே கூட நீ ஓட்டலாம். அந்த அளவுக்கு உங்ககிட்ட தைரியம் இருக்கு. ரிஸ்க் இல்லாம எதுவுமே நடக்க போறது இல்லை. அப்படி நீ சின்ன வயசுல முதல்ல எடுத்த ரிஸ்க் அதுதான். அடி நல்லா படும்னு தெரிஞ்சுமே சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்ட. இன்னைக்குமே அடி விழும், நாலா பக்கம் இருந்தும் எப்படி வேணாலும் நமக்கு அடி விழும். ஆனா நான் ஏன் படிக்க கூடாது, நான் ஏன் படிக்க கூடாது, அதுக்கு காரணம் சொல்லு அப்படின்னு நீ உன்னையே கேட்டுக்கிட்டு நீ முயற்சி வச்சு படிச்சு உன் மனசை நீ மாத்திக்கிட்டா மட்டும்தான் உனக்கான பாதை வந்து வெற்றி பாதையா அமையும். அதை தெரிஞ்சுக்கிட்டு ஸ்டடி பிளானை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒர்க்கிங் பீப்புள் ஆகட்டும், இல்லைன்னா நான் வந்து இதை தான் ஃபுல் ஃபிளெஜ்டாக படிக்கிறேன் எஸ்ஐ எக்ஸாமுக்கு தான் அப்படின்னு இருக்கிறவங்களாகட்டும், ஸோ இந்த ஒரு ஸ்டடி பிளானை வச்சுக்கிட்டு எப்படி அவங்களுக்கான அந்த நேரம் டைமை வந்து எப்படி அலோகேட் பண்ணி படிக்க போறீங்கன்றது தான் இன்னைக்கு இருக்கு. ஸோ அதை முயற்சி பண்ணி நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்டடி பிளானை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு நூற்றி பதினாலு நாளுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஆனா நான் இது நான் என்னைக்கும் சொல்லியிருக்கணும், கொஞ்சம் காலதாமதமா இப்ப சொல்றதே லேட்டு நான் ஃபீல் பண்றேன். மேபி NOTIFICATION மே மாசம் வருதுன்னா நம்ம அதுக்குள்ள ஒரு சிக்ஸ்த் செவன்த்தாவது முடிச்சு வச்சிடணும். அதுக்காக தான் நான் இப்ப ரிலீஸ் பண்றேன். கவனிச்சு வச்சுக்கோங்க. நான் சொல்றேன் ஒரு சில வார்த்தைகள் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வச்சு நீ இதுக்கு மேல உன்னுடைய ஃபர்தரா உன்னுடைய ஸ்டடீஸ்ல எப்படி வந்து ப்ரோக்ரஸிவ் க்ரோத் எடுத்துட்டு போகணும், அதாவது எப்படி நீ மாற்றிக்கணும், உன்னை படிக்கிறதுல எப்படி வளர்ச்சி அடையணும் அப்படின்றத முடிவு பண்ணிக்கோ இன்னைக்கு தேதிக்கு. ஓகேவா? ஸோ போயிடலாமா S I study plan? So T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான எஸ்ஐ ஸ்டடி பிளானை பத்தி தான் பார்க்க போறோம். நான் சொல்றது உனக்கு ஒரு ஐடியா, அந்த ஐடியாவை நீ வந்து உன்னுடைய வயசு, அதாவது உன்னுடைய நாலேஜ் வச்சு எப்படி நீ மாத்திக்கிறதா இருந்தாலும் அது உன்னுடைய விருப்பம். ஆனா நீ யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டடி பிளான் படிக்கிறதுக்கு நான் உட்கார்றேன்னா சிலபஸ் தெரிஞ்சுக்கணும். Syllabus analysis is very important. பாடத்திட்டம் என்னன்னே தெரியாம அதை பத்தின ஒரு ஐடியாலஜியே இல்லாம படிக்க உட்காந்தோம்னா அது வேஸ்ட். அது கடைசியில நம்மள வந்து தவறான பாதைக்கு தான் வழி நோக்கி எடுத்து செல்லும். அப்ப நீ வந்து ஒரு பாடத்திட்டத்தை பத்தி படிக்கணும். அது மட்டும் இல்லாம எஸ்ஐல நிறைய பேர் என்ன கன்ஃபியூஸ் ஆகுறீங்கன்னா, லெவன்த்ல இருந்து கேட்பாங்களா, டுவெல்த்ல இருந்து கேட்பாங்களா, டிகிரில இருந்து கேட்பாங்களா, ஏன்னா டிகிரி தானே சார் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க, டிகிரில இருந்து கேட்பாங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். பாடத்திட்டத்துல ஒரு வார்த்தை, சின்னதா ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. அந்த வார்த்தையை நான் உங்களுக்கு பாடத்திட்டம் சிலபஸை ஓபன் பண்ணி இப்ப சுட்டி காட்டி சொல்ல போறேன். ஸோ அதை பார்க்கும் பொழுதாவது உனக்கு இந்த மாதிரி டவுட்ஸ் இனிமே வரவே கூடாது. டிகிரில இருந்து கொஸ்டின் வருமா, லெவன்த் டுவெல்த்ல இருந்து வருமா, இல்ல டென்த் வரையும் வருமான்ற கொஸ்டினே வரக்கூடாது. ஸோ நான் அது என்ன, அது ஏன் இந்த மாதிரி வார்த்தையை அவங்க குறிப்பிட்டிருக்காங்க என்றது எல்லாத்தையுமே நான் உனக்கு சிலபஸ் காமிச்சு இப்ப சொல்றேன். போலாமா? சிலபஸ் பார்க்கலாமா? ஸோ சிலபஸ் காமிச்சு உங்களுக்கு ஒரு அனலைசிஸ் நான் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். இதோ பாருங்க சிலபஸ் இங்க. உதவி ஆய்வாளர்கள், தமிழ்நாடு காவல தாலுகா ஆயுதப்படை மற்றும் தமிழ்நாடு சிறப்பு காவல் படை எழுத்து தேர்வுக்கான பாடத்திட்டத்தை தான் இங்க அறிவிச்சிருக்காங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வுல தெளிவா அவர்கள் மென்ஷன் பண்ணிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு வரை பத்தாம் வகுப்பு வரை கற்பிக்கப்படும் தமிழ் பாடநூல்களிலிருந்து அடிப்படை அறிவை சோதிக்கும் வகைகளில் தான் கொள்குறி வகை வினாக்களாக இது அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தமிழுக்கு சிலபஸ் தெளிவா மென்ஷன் பண்ணிருக்காங்க. அப்ப நம்ம தமிழுக்கு ரிஸ்க் எடுத்து நான் லெவன்த்ல சிறப்பு தமிழ் படிச்சேன், லெவன்த்ல அந்த தமிழ் படிச்சேன், டுவெல்த்ல இந்த தமிழ் படிச்சேன், இதெல்லாம் தேவையில்லை. அப்போ உனக்கு தமிழ்ன்றது ஒரு ஜஸ்ட் அண்ட் எலிஜிபிலிட்டி பேப்பர், அது எது வரையும் தான் கவர் பண்ணுவேன்னு தெளிவா அவங்களே சொல்லியிருக்காங்க. பத்தாம் வகுப்பு வரை தான் எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. மீன் வயல் நமக்கு மெயின்ஸ்ல வரக்கூடிய ஆஹ் உளவியல்ல கேட்கக்கூடிய பத்து தமிழ் கேள்விகளும் இலக்கணம் சார்ந்த கேள்விகளாக அமையும். அந்த இலக்கணம் சார்ந்த கேள்விகளுமே எந்த பாடநூட்கள் வரையும் தான் வரப்போகுது, பத்தாவது பாடநூல் வரையும் தான். அப்ப நம்ம லெவன்த் டுவெல்த் தமிழ் படிக்கிறதே தப்புன்றதை தெரிஞ்சுட்டியா, அது படிக்கிறதே வேஸ்ட் தானே. ஸோ டென்த் வரையும் தான் கொஸ்டின் கேட்பான். எலிஜிபிலிட்டியில நாற்பது மார்க் எடுத்தா பாஸ். அப்படியே லெவன்த் டுவெல்த் சில நேரத்தில் சம்டைம்ஸ் கொஸ்டின் பேப்பரை டஃப் பண்ணணும்னு கேட்டு வச்சிருந்தாலுமே நம்ம நாற்பது மார்க் அசால்ட்டா அடிச்சிடலாம். இலக்கணம் வந்து பேசிக்கான இலக்கண கொஸ்டின்ஸ் தான் இருக்க போகுது. அதனால அது டென்த்தை தாண்ட வாய்ப்பே இல்லை. அப்ப நம்ம லெவன்த் டுவெல்த் போறதே வேஸ்ட். இதுவே தெரியல தமிழுக்கே. ஓகேவா? இதை விட ஜிஎஸ் ஜிஎஸ்க்கு பாருங்க, இங்கிலீஷ் மீடியம் தான் எடுத்து காமிக்கிறேன்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு முன்னாடி சரி ஃபர்ஸ்ட் இதை காமிச்சிடலாம், தமிழ் மீடியத்துல தான் தெளிவா இருக்கு அந்த லைன் தான் இதை வச்சிருக்கேன். எந்த ஒரு சிறப்பு படிப்பும் இல்லாமல், note this point your honour, எந்த ஒரு சிறப்பு படிப்பும் இல்லாமல் நன்கு படித்த ஒருவரிடமிருந்து, நீங்க தான் நன்கு படித்த ஒருவரிடமிருந்து எதிர்பார்க்கப்படும் தலைப்பை பற்றிய பொதுவான புரிதலை விண்ணப்பதாரர்கள் கொண்டிருக்க வேண்டும். பொதுவான புரிதலை விண்ணப்பதாரர்கள் கொண்டிருக்க வேண்டும். அந்த தலைப்புகள் தான் பின்வருமாறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த ஒரு சிறப்பு படி படிப்பும் சொல்லியிருக்காங்க. அப்ப நீ டிகிரி பிசிக்ஸ் முடிச்சிருக்கியா, கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கியா, ஹிஸ்டரி படிச்சிருக்கியா, பிஇ முடிச்சிருக்கியா, இதெல்லாம் தேவையில்லை அவங்களுக்கு. சிறப்பு படிப்புன்றது உன்னுடைய டிகிரியில நீ எடுத்த ஸ்பெசிபிக் கோர்ஸ், அது தேவையில்லை எனக்குன்றாம.
சிலபஸ்ல எனக்கு அதெல்லாம் தேவையில்லப்பா. இப்ப பிசிக்ஸ் படிச்சவரு எஸ்ஐ எக்ஸாம்ல பிசிக்ஸ் கொஸ்டின் நல்லா போட்டுருவாங்க, கெமிஸ்ட்ரி போட மாட்டாங்க, ஹிஸ்டரி போட மாட்டாங்க, பாலிட்டி போட மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு தெரியாது. இதுக்கு மேல படிச்சிருப்பாங்க, படிச்சதை வச்சு அட்டன் பண்ணுவாங்க. ஹிஸ்டரி படிச்சவங்க ஹிஸ்டரி நல்லா போட்டுருவாங்க, ரிமைனிங் வீக் தான். எக்கனாமிக்ஸ் எக்கனாமிக்ஸ் நல்லா போட்டுருவாங்க, மீதி ரிமைனிங் வீக் தான். ஆனா இப்பெல்லாம் படிச்சவங்க அதை தான் ஒழுங்கா போடுறதில்ல, மத்ததெல்லாம் நல்லா போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி தான் போடுதே. சோ இப்போ அவங்க டிகிரியில பண்ற அநியாயம், அதாவது இவங்களுக்கு தான் அது சாதகமா போகுது, இவங்களுக்கு அது பாதகமா போகுது, அதெல்லாம் அவங்க மென்ஷன் பண்ணல. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து கேண்டிடேட்டினுடைய பொது அறிவை சோதிக்கிற மாதிரியான கேள்விகள் கேட்பேனே தவிர நான் அதிகப்படியான லெவல்ல இருந்தெல்லாம் கொஸ்டின்ஸ் எடுக்க மாட்டேன்றது தான் இந்த பாயிண்ட் நமக்கு உணர்த்துது. சிறப்பு படிப்பு இல்லாமல் நன்கு படித்த ஒருவரிடமிருந்து உன்னதா எதிர்பார்க்கப்படும் தலைப்பை பற்றிய பொதுவான புரிதல். அப்ப இந்த தலைப்பை பற்றிய பொதுவான புரிதல்கள் புரிதல்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிட்டு இருக்க, அப்ப அந்த புரிதல்கள் எங்க யார் உனக்கு கொடுக்கிறது? அந்த புரிதல்களுக்கு கொடுக்கிறது உன்னுடைய பாடநூல்கள். அந்த பாடநூல்கள் எந்த ஸ்டாண்டர்ட்ல இருந்து எந்த ஸ்டாண்டர்ட் வரையும்னா ஆறிலிருந்து பத்தாவது வரையும் தான். அப்ப வெப்பம் அப்படின்னா அதை பத்தின ஒரு புரிதலை வந்து உனக்கு எது கொடுக்குது? ஆறுல இருந்து பத்தாவது புக்குக்குள்ள. ஒலி அப்படின்னா அதை பத்தின புரிதல் ஆறுல இருந்து பத்தாவது புக்குக்குள்ள. அப்ப பதினொன்னாவது பன்னெண்டாவதுன்றது அதை பத்தின தனி ஸ்ட்ரீம். இப்படி மேக்ஸ் பயாலஜி குரூப் எடுக்கிற, மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுக்கிறேன்னா இதற்கப்புறம் நீ சூஸ் பண்ணக்கூடிய உன்னுடைய ப்ரொஃபஷனல் டிகிரிக்கு பயன்படுற மாதிரியான கருத்துக்கள் தான் அதில் பொதிந்திருக்குமே தவிர உன்னுடைய புரிதல்களை செக் பண்ற மாதிரி லெவன்த் அண்ட் டுவெல்த் சிலபஸ் வந்து ஃப்ரேம் பண்ணப்பட்டிருக்காது. அப்ப சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரையும் தான் புரிதல்களுக்கான வாய்ப்பா இருந்திருக்கும். அதனாலதான் போன வருஷம் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாத்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் அனைத்துமே அப் டு கவர் வந்து எதுலன்னு பாத்தீங்கன்னா டென்த்துக்குள்ளதான். சோ அப்போ கரண்ட் அஃபேர் இது நல்லா சொல்லிடுறேன். நடப்பு நிகழ்வுகள் நான் எடுக்கிறேன் சார், அதை படிக்கிறேன் இதை படிக்கிறேன், அந்த ஸ்டாண்டர்ட் அந்த சேனல் இதை சொன்னாங்க, இந்த சேனல் அதை சொன்னாங்க, இப்படி இப்படின்னு போறீங்க. நான் நிறைய சேனலுக்கு நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நாங்களும் பார்த்துட்டு தானே இருக்கோம். ஒரு சேனல்ல வந்து அன்னைக்கு போடுறாங்க, உள்ள போனா பாலிட்டி வீடியோ போயிட்டு இருக்கு, பாலிட்டி வீடியோன்னு போட்டு உள்ள கூட்டிட்டு போறாங்க. உள்ள வந்து எல்லைகள் நில எல்லைகள் அப்படின்ட்டு ஜாகிரபி நடத்திட்டு இருக்காரு. சப்ஜெக்டே என்னன்னு தெரியாததாம போயிட்டு இருக்கு, வெளியே ஒண்ணு உள்ள ஒண்ணுன்னுட்டு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு வந்து என்ன இருக்குன்றத கொஞ்சம் யோசிங்க. அரிய வினாக்கு அந்த அரியக்கே ஸ்பெல்லிங் தெரியாம நிறைய அகாடமிஸ் இன்னும் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். நடப்பு நிகழ்வுகள்னு ஒண்ணு ஏனோ தானோ இவ்வளவு எல்லாம் கேட்டுருவாங்க. போன முறை கொஸ்டின் பேப்பர் பாத்தியா? நடப்பு நிகழ்வுகள் பேசிக்கா ஒரு கேண்டிடேட்டுக்கு இவரை பத்தி தெரிஞ்சிருக்கா, இன்னாரை பற்றி தெரிந்திருக்கிறதா, இது என்னது, அந்த பொருளை பத்தி தெரிஞ்சிருக்கா, இப்படின்ற மாதிரி தான் செக் பண்ற மாதிரி தான் கொஸ்டின்ஸ் இருந்ததே தவிர ரொம்ப இன்டெப்தா இறங்கி இவங்க எந்த நாள்ல பிறந்தாங்க, அவங்க எந்த நாள்ல ஒன்னாங்க, இதெல்லாம் கேட்கல. அப்ப அதை தெரிஞ்சுக்கிட்டு படிக்க வேண்டியதுன்றது ரொம்ப முக்கியம். அதனால மேம்போக்கா படிச்சாலே நடப்பு நிகழ்வுகள் போதும். நான் ஆல்ரெடி அதுக்கு ஐடியா சொன்னேன், மா தினமணி பேப்பர் வாங்கிக்கோ, அதுல நடக்கக்கூடிய எக்கனாமிக் இஷ்யூஸ், அதே டிஃபென்ஸ் இஷ்யூஸ், ஸ்போர்ட்ஸ், இதெல்லாம் மட்டும் படிமா. எதனா சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கியிருந்தா அதை பத்தி படிமா, வேற எதுவுமே வேணாம் அப்படின்னு நான் படிச்சு படிச்சு சொன்னதுக்கான காரணம் அதுதான். ஏன்னா இருக்கக்கூடிய தமிழ் நாளிதழ்கள்ல Dinamani is far better than other newspapers. மத்தவங்களை விட இவங்க வந்து ஓரளவுக்கு நியூஸை வந்து கரெக்டா கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல. அதனால அதை படிங்க அப்படின்ற ஒரு ஐடியாவை கொடுத்தேன். அதை விட்டு நான் கரண்ட் அஃபேருக்கு இவ்வளவு படிக்கட்டும், ஆனா கரண்ட் அஃபேருக்கு நீ படிக்கிறன்ற அதான் ரிஸ்க். இவ்வளவு கண்ணுக்கு தெரிஞ்ச மார்க்குக்கான சிலபஸை வரையறுத்து வச்சிருக்கும் போது நான் வந்து கண்ணுக்கே தெரியாத அந்த ஆறு மார்க்குக்காக போட்டி போடுறேன். அந்த ஆறு மார்க் நீ காதால கேள்விப்பட்டது, கண்ணால பார்த்து உணர்ந்தது, இதுவாதான் இருக்க போகுது, அடிச்சிடலாம். ஆனா அதுக்கு தான் நான் ரிஸ்க் எடுத்து நான் உட்கார்ந்துட்டு இருப்பேன் அப்படின்னு உட்காருறீங்க. அது தவறான முடிவு. அதை தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல இந்த சிலபஸ்ல பேசிக்கா உன்னுடைய புரிதல் திறனை செக் பண்றதுக்கான கொஸ்டின்ஸ் தான் இருக்கும் இந்த டாபிக் ரிலேட்டடா அப்படின்னும் போது அந்த புரிதல் திறன் ஆறிலிருந்து பத்தாம் வகுப்பு பாட நூட்களில் மட்டும்தான் இருக்குன்றதை தான் நான் பதிவு பண்றேன். அதனால தெரிஞ்சுக்கிட்டு படி. ஆறுல இருந்து டென்த் நல்லா ஸ்ட்ராங் ஆயிடு. லெவன்த் டுவெல்த் முடிச்சுட்டு டைம் இருந்தா பார்க்கலாம், இல்லைன்னா விட்டுட்டு போலாம். கண்டிப்பா கொஸ்டின் நீ சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரையும் நல்லா படிச்சா, புரிஞ்சு படிச்சா, இங்க அதுதான் முக்கியம். நீங்க படிக்க சொன்னீங்க நான் படிச்சேன், ஆன்சரை மனப்பாடம் பண்ண மனப்பாடம் பண்றது கூடாது. புரிஞ்சு படிச்சா கேள்வித்தாள்கள் அவங்க கேட்கக்கூடிய சூட்சமமான கேள்விகளை நீ புரிஞ்சு ஆன்சர் பண்ணுவாங்க. ஏன்னா இப்ப கூற்றுகள் மாதிரி கேள்விகள் வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். அப்ப கூற்றுகள் மாதிரி கேள்வி இருக்கும் போது அந்த கூற்றுகள் மாதிரி இருக்கக்கூடிய கேள்விகள் போன முறை பாத்தீங்களா, வோல்டேஜ், அதை வந்து V is equal to potential difference சொல்லணும். தமிழ்ல மின்னழுத்த வேறுபாடுன்னு சொல்லணும். ஆனா அந்த மின்னழுத்தம்ன்ற ஒரு வார்த்தையை மட்டும் தான் கொடுத்திருந்தாங்க, பொட்டென்ஷியல் அப்படின்னுட்டு. அப்ப அந்த டிஃபரன்ஸ்ன்ற ஒரு வார்த்தையை கொடுக்காததுனால அந்த சமன்பாடை எப்படி சரின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மார்க்கை கம்மி பண்ணாங்க. அப்ப இதுதான் அந்த புரிதல். அப்ப V is equal to voltage difference, potential difference, மின்னழுத்த வேறுபாடு. இது கூட தெரியலன்னா என்ன புதுசா படிச்ச அப்படின்னா அவங்களுடைய கொஸ்டினா அமையுமே தவிர நம்மள அவங்களால நம்ம அவங்கள லாக் பண்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அதனால நல்லபடியா படிச்சுட்டு இந்த முறை இது முன்னேறதுக்கான வழியை பாருங்க. ஓகேவா? இப்ப சிலபஸ் வைஸ் நீங்க ஸ்ட்ராங் ஆயிட்டீங்க. That means sixth to tenth தான் படிக்கணும். இந்த கீழே இருக்கிற கதையெல்லாம் நான் ஆல்ரெடி ஓட்டிட்டேன், அதெல்லாம் உனக்கு மறுபடியும் காமிக்கணும்ன்ற அவசியம் இல்லை. இதெல்லாம் டாபிக். அப்ப அமிலங்கள், காரங்கள், உப்புகள்லாம் எல்லாமே சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரையும் வரதை நல்லபடியா படிச்சு வச்சுக்கோ அப்படின்னு நான் சொல்றேன். ஓகேவா? போலாமா இப்போ நம்ம அடுத்தது எப்படி படிக்கலாம்னுட்டு? இப்ப சிலபஸை காமிச்சு உனக்கு நான் நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தேன், உனக்கு ஒரு ஐடியாவும் கிடைச்சிருக்கும். ஸோ இப்போ நம்மளுடைய ஸ்டடி பிளானுக்கான நேரம் தான் வந்துருச்சு. ஸோ சிலபஸ்ல இருக்கக்கூடிய வார்த்தைகள் நான் என்னென்ன இருக்குன்றதெல்லாம் தெளிவுபடுத்திட்டேன். இப்போ அதுல ஒரு கிளாரிட்டி உனக்கு கிடைச்சிருக்கும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போறோம், சிக்ஸ்த் டு டென்த்தை முக்கியமா முடிச்சாகணும். ஏன்னா இதை தாண்டி கொஸ்டின்ஸ் வந்து லெவன்த் அண்ட் டுவெல்த்ல மேஜரா டாபிக்ஸ் கவர் பண்ணா போதுன்ற மாதிரி தான் நான் ஐடியா கொடுத்துருக்கேன். அப்ப சிக்ஸ்த் டு டென்த்தை இம்பார்ட்டண்டா ஃபோக்கஸ் பண்ணி முடிச்சாகணும். அந்த சிக்ஸ்த் டு டென்த்தை எப்படி படிக்கணுன்றதுக்கான ஐடியா தான் இங்க கொடுத்துருக்கேன். நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஒரு விஷயத்துல செயல்படுத்திட்டா அது நம்ம சொல்றதுக்கு கரெக்டா இருக்கும்ன்றதுனால இதை நான் வந்து ஒருத்தருக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணேன். இப்ப வேலைக்கு போற ஒருத்தருக்கு நான் சொல்றது வந்து ஃபுல் ஃபிளெஜ்டா படிக்கிறவங்களுக்கு இல்ல, வேலைக்கு போற ஒருத்தருக்கு நான் இவ்வளவு டியூரேஷன் டைம் கொடுத்து படிக்க சொல்லியிருக்கேன். அவரும் படிச்சு முடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட எயித்து செவன்த் முடிச்சிட்டாரு, இப்போ எயித்து ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. ஸோ ரெண்டு ஸ்டாண்டர்ட் என்னால அவரை அவரை வச்சு வெற்றிகரமா முடிக்க முடியுன்றதுனால உனக்கு இப்ப இது ஐடியாவா கொடுக்குறேன். இப்ப இந்த ஐடியா படி நான் எடுத்த ரிஸ்க், நான் ஒருத்தருக்கு சொன்னதுனால அவர் வந்து இப்ப படிக்க ஆரம்பிச்சிருக்காருன்னா ஓகே அவரால் முடியுது, வேலைக்கு போயிட்டு அவரால் படிக்க முடியுதுன்னா உங்களாலேயும் முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஸ்டடி பிளான். ஓகேவா? சோ ஆறாம் வகுப்பு பத்து நாள்ல முடிக்கணும். நான் வேலைக்கு போறவரையே பத்து நாள்ல முடியும்னு சொன்னா ஃபுல் ஃபிளெஜ்டா படிக்கிறவங்க இதுல பாதி நாள் ஐந்து நாள்ல முடிக்கலாம் இல்ல, ஐந்தோ அல்லது ஏழு நாள்லயோ முடிக்கலாம். இது வந்து என்னன்னா அறிவியல் மட்டும் இல்ல, அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் ரெண்டுத்தையுமே சேர்த்து முடிச்சிருக்காரு. ஓகேவா? பத்து நாள்ல சயின்ஸையும் சரி சோசியலையும் சரி கவர் பண்ணி முடிச்சிருக்காரு. அப்ப ஆறாம் வகுப்பு பத்து நாள்ல கவர் பண்ற மாதிரி தான் இருக்கு. வேலைக்கு போயிட்டு இத்தனைக்குமே நான் சொல்றவர் ஒரு காவலரா இருக்கிறவர், பிசியா இருக்கிறவர், அவராலே முடிக்க முடியுதுன்னா உங்களாலேயும் முடிக்க முடியும். ஏன்னா அவங்களுக்குலாம் டியூட்டி எப்படி இருக்கும்னு தெரியும். நம்மனா நார்மலா ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கிங் போறவங்க கூட காலைல டென்னுக்கு போயிட்டு ஈவினிங் ஃபைவ் இல்லைன்னா சிக்ஸுக்கு வந்துடுறவங்களாம் கூட இருக்காங்க. இல்ல ஒரு கம்பெனில ஒர்க் பண்றீங்கன்னா கூட எயிட் ஹவர்ஸ் டியூட்டி முடிச்சுட்டு வரவங்களா இருக்கீங்க. அப்ப உங்களுக்கு பாக்கி சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் வந்து ஃப்ரீயா இருக்கீங்க. அந்த சிக்ஸ்டீன் ஹவர்ஸ்ல உங்களுடைய ஒர்க்லாம் முடிச்சுட்டா கூட ஒரு ஃபைவ் ஹவர்ஸாவது ஸ்டடிக்கு ஒதுக்க முடியும். ஆனா இவருக்கெல்லாம் எப்படி இருக்கும் டியூட்டின்னு உங்களுக்கே தெரியும். ஆனாலும் அவர் டென் டேஸ்ல முடிச்சிருக்காரு. சிக்ஸ்த் செவன்த்துக்கு அவருக்கு எயிட்டீன் டேஸ் கொடுத்தா எயிட்டீன் டேஸ்ல முடிச்சார். நான் ஏன் இதுக்கெல்லாம் நாள் அதிகப்படுத்தி நைன்த் அண்ட் டென்த்துக்கு தேர்ட்டி தேர்ட்டி டேஸ் கொடுக்குறேன்னா இதுல தான் நீங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகணும். இதுல பேஸ் ஓரளவுக்கு இந்த நைன்த் டென்த் உனக்கு எளிமையா புரிய வைக்கிறதுக்கு சிக்ஸ்த் செவன்த் எயித் எல்லாம் வந்து பேஸ் கடகால் ஸ்ட்ராங்கா இருந்தா தான் பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்ப இவங்க எல்லாம் பில்டிங் மேல வந்து கோபுரமா கண்ணுக்கு தெரிய போறவங்க, இவங்க எல்லாம் தான் அந்த அடிவாரத்தை புடிச்சு நிக்கிறவங்க. இவங்களை நீ தெளிவா படிச்சனா இவங்களை படிக்கும் போது உனக்கு எளிமையா இருக்கும். கண்டென்ட் அதிகம் தான், படிக்கும் போது எளிமையாகும்ல. சோ அந்த எளிமை ஆக்கிறதுக்கு இவங்க ரொம்ப முக்கியம். அதனாலதான் இவங்களுக்கு இவ்வளவு நாள் நான் கொடுத்திருக்கிற கால அவகாசமே. அதனால பொறுமையா உட்காந்து படிச்சா இவங்களை நீ என்ன பண்ணலாம், எளிமையா தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணணும்னு சொல்ற மாதிரி இதையும் கரெக்டா என்ன பண்ணிடுங்க, பிளான் பண்ணி இதுதான் எனக்கான நாள், பத்து நாள் கெடு, அந்த பத்து நாள்ல நான் ஆறாவது முடிச்சே ஆகணும், பதினெட்டு நாள் கெடு, பதினெட்டு நாள் நான் ஏழாவது முடிச்சே ஆகணும், இருபத்தி ஆறு நாள் நான் எட்டாவது முடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி பொறுமையா படிங்க. அவர் வந்து காலையில சயின்ஸ் மாலையில சோசியல்னு படிச்சே முடிச்சிருக்காங்க. நீ அந்த மாதிரி படிக்கலாம் டைம் இருந்தா. அப்ப சயின்ஸ் சோசியல் ஒன்னா கூட படிக்காத, பிரிச்சு பிரிச்சு படி. காலையில சயின்ஸ் ஒரு மணி நேரம் போர் அடிக்குதா எடுத்து சோசியல் படி. அதுக்கப்புறமா உன்னுடைய ரெகுலர் டியூட்டிஸ் பாரு, எல்லாமே பாரு. திருப்பி வந்து உட்காந்து சோசியல் கொஞ்ச நேரம், சயின்ஸ் கொஞ்ச நேரம், இடையிடையே சைக்காலஜி வீடியோஸ் மட்டும் பாரு. என்னுடைய வீடியோஸ் பாரு, சைக்காலஜில வந்து டெஸ்ட் கொடுக்குறோம்ல அதை அட்டன் பண்ண போதும். மற்றபடி வேற எதுவுமே ரிஸ்க் எடுத்துக்காது. இந்த பிளான் படி படிச்சனா டென்த்தை ஒன் ஃபோர்டீன் டேஸ்ல முடிக்கலாம். That means இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா உனக்கு என்ன கிடைக்கும், பத்து பதினெட்டு இருபத்தி ஆறு முப்பது முப்பது எட்டு ஒரு ஆறு பதினாலு ஆறு பத்து பதினொன்னு நூத்தி பதினாலு நாள், one fourteen days, hundred and fourteen டேஸ்ல நீ டோட்டலா கம்ப்ளீட்டே பண்ணிடுவ. இப்ப NOTIFICATION மே மாசம் பதினஞ்சுனே வச்சுக்கேன், இன்னமும் நமக்கு அதுக்கே வந்து எவ்வளவு நாள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது நாளுக்கு இருக்கு. ஆமா தானே, நாற்பது நாளுக்கு இருக்கு. அந்த நாற்பது நாள்ல நீ இது ரெண்டுத்தையுமே தாண்டி எயித்துக்கே வந்துட்டு இருப்ப. அதுக்கு அடுத்தது ஒன்பதாவது பத்தாவது ஈஸியா அசால்ட்டா முடிச்சிடலாம். பொறுமையா நீ கொஞ்சம் ரஷ்அப் பண்ணி படிச்சு முடிச்சா கூட. இன்னொரு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, நான் NOTIFICATION வந்ததுக்கு அப்புறம் தான் படிப்பேன், NOTIFICATION வந்ததுக்கு அப்புறம் தான் படிப்பேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா அது தவறான முடிவு. சிலபஸ்லேயே வித்தியாசப்படுத்திக்குமா. NOTIFICATION வந்ததுக்கு அப்புறம் நீ பண்ண வேண்டியது ரிவிஷன், நீ பண்ண வேண்டியது ஸ்டடிஸ் கிடையாது. NOTIFICATION ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் உட்கார்ந்து படிக்கிறேன்னா அது முட்டாள்தனம். படித்ததை ரிவிஷன் செய்வதற்கு தான் அந்த கால இடைவெளியே. ஆனா இப்ப நான் சொல்றபடி பார்த்தா ஒன்பதாவது பத்தாவது நீ NOTIFICATION வந்ததுக்கு அப்புறம் தான் படிப்ப போல இருக்கு. அதனால ரிவிஷன் பண்றதுக்கான காலமா அது இருந்தா மட்டும்தான் எந்த அளவுக்கு நம்ம விட்டதை படிக்கலாம், எவ்வளவு மார்க் இன்னும் எப்படி டெவலப் பண்ணலான்றதெல்லாம் யோசிக்கலாம். ஆனா அந்த குரூஷியல் டைம்ல தான் நீ உட்காந்து புதுசாவே படிக்க ஸ்டார்ட் பண்ணனா படி படி இல்ல படி அதை படி இதை படின்னு உனக்கே ஒரு கன்ஃபியூஷன் ஆகி நீயே பாதி விட்டுருவ. ஸோ அதனால முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, NOTIFICATION வந்ததுக்கு அப்புறம் நீ பண்ண வேண்டியது ரிவிஷன். NOTIFICATION வர்றதுக்கு முன்னாடி முடிச்சு வைக்க வேண்டியது உன்னுடைய ஸ்டடீஸ். அதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த டைம் பீரியட்லயாவது இருக்கக்கூடியது இப்படியாவது யூட்டிலைஸ் பண்ணி படிச்சு முடிச்சிடுங்கன்னு தான் சொல்றேன். ஸோ இதுல நீ வந்து எப்படி அந்த நேரத்தை ஒதுக்குறன்றது வந்து ஒர்க்கிங் பீப்புள், நான் சார் என்னுடைய காலமே இவ்வளவுதான், நான் இப்படி ஒதுக்கி படிக்கிறேன்னா ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். ஒரு மூணு மாசம் கூட நான் கஷ்டப்படலைன்னா எப்படி வேலை வரும்? வேலை வரணும்னா கஷ்டம் பட்டு தான் நம்ம ஆகணும். நான் வேலைக்கு போறேன் இன்னும் மாத்தி சொல்லலாம் கேட்கவே முடியாது, கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் S I ULTIMATE போடுறதே உனக்கு கொஞ்சம் ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்காக தான். ஸோ இதெல்லாம் விட ரொம்ப முக்கியம் வந்து test. Test very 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 important. இந்த டெஸ்ட் தெரியலன்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. நாங்களே அதனால தான் ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட் வைக்கிறோம் கார்கி காக்கி டெஸ்ட் பேட்ச்ல. ஸோ அதோடைய price thousand seven hundred purchase பண்ணி நான் என்னைய என்னைய நானே டெஸ்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோங்க, அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் அதை கம்பல் பண்ணல, நான் சொல்றேன் ஒரு ஐடியாக்கு சொல்றேன். இல்லையா நான் வந்து தனியாக சிக்ஸ்த் கொஸ்டின்ஸ் என்கிட்ட இருக்கு, செவன்த் கொஸ்டின்ஸ் என்கிட்ட இருக்கு, நான் படிச்சு பார்த்து டெஸ்ட் பண்ணிக்கிறேன் என்ன நானே ஓகே விருப்பம். டெஸ்ட் முக்கியம். சிக்ஸ்த் படிச்சேன், செவன்த் படிச்சேன், எயித்து படிச்சேன்னு சொல்றதுல இல்ல வார்த்தைகள். அதை எந்த அளவுக்கு நீ டெஸ்ட் எழுதி பார்த்து அது எந்த அளவுக்கு மூளையில நின்னு இருக்கு. இப்ப பத்து நாள் படிச்சுட்டோமா சிக்ஸ்த்த, பதினோராவது நாள் செவன்த் எடுக்கும் போது அதுல இருக்கக்கூடிய வார்த்தை சிக்ஸ்த் தொடர்ந்து தான் வந்திருக்கும். இதை படிக்கும் போது உனக்கு அந்த சிக்ஸ்த்து கண்ட ஞாபகம் வந்துச்சுன்னா நீ மறக்கல. எயித்து படிக்கும் போது அந்த சிக்ஸ்த்து கண்ட ஞாபகம் வந்துச்சுன்னா நீ லெஜெண்ட். நைன்த் அண்ட் டென்த் படிக்கும் போது அந்த சிக்ஸ்த்து கண்ட ஞாபகத்துல இருக்குன்னா நீ அல்ட்ரா லெஜெண்ட், அவ்வளவுதான். சோ இதுதான் முக்கியம். அதை நல்லா உட்காந்து படிக்கணுமா கூடாது, படிச்சதும் மறக்க கூடாது. இந்த குறிப்பிட்ட நாட்கள் எனக்கு அதுக்கப்புறம் மறந்துடும், எக்ஸாம் கழிச்சு எக்ஸாம் வரையும் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி படி, ஓகேவா? ஸோ ஃபைனலாக டெஸ்ட் எழுதி பார்த்தே ஆகணும். நாங்களும் சிக்ஸ்த்து டு டென்த் வரையும் ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட் இருக்கும், லெவன்த் அண்ட் டுவெல்த்லையும் இருக்கும். ஸோ நீ பாரு, அது உனக்கு எளிமையாக புரியும். காக்கி கார்கி TEST BATCH.
ஓகேவா? ஸோ இது போல தான் நம்மளுடைய லைஃப்பை நம்ம லீட் பண்ணி பிசி எஸ்ஐ ஸ்டடி பிளானுக்காக எடுத்துட்டு போங்க. ஸோ எஸ்ஐயில் கண்டிப்பாக கொஷின்ஸ் அந்த அளவுக்கு டஃப்பாக இருக்காது. சார் உளவியலை பற்றி ஐடியா கொடுக்கலேன்றீங்க. அம்மா உளவியல்ன்றது டெய்லியுமே ஒரு ஒரு மணி நேரம் எனக்காக ஒதுக்கிட்டு என் வீடியோஸ் பாரு, அப்பப்போ பாருங்க. அந்த டாபிக் வைஸ் நாங்கள் தனியாகவே பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம் உளவியலுக்கு, அதை பாருங்க, அது போதும், மோர் தென் எனஃப் டு. ஓகேவா? அதனால அதை பாருங்க, நல்லபடியா பயன் பெறுங்க. எஸ்ஐக்கான ஸ்டடி இது ஒரு ஓவர் வியூ. இதை வச்சு நீ ரேண்டமா எப்படி படிக்கணுன்றதை ஒரு கால்குலேட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணிடு. இன்று இன்றிலிருந்தாவது படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இதுவரையும் படிக்காதவங்க தயவு செஞ்சு வெற்றியை நோக்கி அடி எடுத்து வைமா. அப்பதான் வெற்றி உன்னை நோக்கி அடி எடுத்து வைக்க ஆரம்பிக்கும். நான் இங்கே நிக்கிறேன்னா வெற்றியும் அங்கேயே தான் நிற்கும். அதனால அப்படிலாம் இருக்காதீங்க. நீ முன்னாடி வந்தாதான் அது உனக்காக நம்மளை நோக்கி அவன் வரும்போது நம்ம போகாம இருந்தா மரியாதை இல்லையேன்னு சொல்லிட்டு அதுவும் நம்மளை நோக்கி வர ஆரம்பிக்கும். ஓகேவா? ஸோ எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சிடுங்க இன்னிலேருந்து. அதை தான் நான் வந்து இன்னொரு முறையும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.